கடகம் ராசி கடகம் லக்னத்தில் பிறந்த எல்லோருக்கும் 2025 ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதி சூரியன் காலபுருஷ தத்துவத்தில் மேஷம் ராசிக்குள் நுழைந்து உச்சம் பெறுவதன் காரணமாக ஏற்படக்கூடிய பிரம்மாண்டமான மாற்றங்களும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் என்ன என்பதை பற்றி பார்ப்போம். கடகம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கின்ற சந்திரனுக்கு நட்புகிரகமாக ராசிக்கு சகாயமானவராக இருப்பவர் சூரியன். உங்களுடைய ராசிக்கு வாக்கு குடும்பம் தனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்திற்கு அதிபதியாக சூரியன் இருக்கின்றார். உங்களுக்கு குடும்பாதிபதியாகவும் தனாதிபதியாகவும் இருக்கக்கூடிய சூரியன் இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் கடகம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடமான தொழில்ஸ்தானம் வேலைஸ்தானம் ஜீவனஸ்தானத்திற்குள் நுழைந்து உச்சம் பெற்று சுபபலம் பொருந்திய அமைப்பில் சஞ்சரித்துக் கொண்டிருப்பது அதிர்ஷ்டகரமான அமைப்பாகும். இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் கடகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சூரியனின் அமைப்பு காரணமாக நல்லபல சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளும் லோகங்களும் உங்களுக்கு நிறைந்து கிடைக்கிறது. அதிகாரமும் ஆளுமையும் நிறைந்த ராஜகிரகமாக இருக்கின்ற சூரியன் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இதுவரையில் இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான சிரமங்கள் சங்கடங்கள் நெருக்கடிகள் என எல்லாவிதமான பிரச்சனைகளையும் கண்டிப்பாக அடித்து நொறுக்கி வளர்ச்சிகளையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் இனிதாக நிறைய வாரி வழங்கக்கூடிய விதத்தில் புதிதான நல்லபல சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளையும் யோகங்களையும் இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் கண்டிப்பாகவே உருவாக்கிக் கொடுக்கிறார். எனவே சிறப்பு வாய்ந்த நல்லபல அபரிவிதமான அதிரடியான மாறுதல்கள் இந்த காலகட்டத்தில் கடகம் ராசிக்காரர்களான உங்களை தேடி வருகிறது. வியாபாரம் மற்றும் தொழில்துறையில் நீங்கள் அசுர வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் லாபங்களையும் நிறைந்து சந்திப்பதற்கான சிறப்பு வாய்ந்த முதல்தர அதிர்ஷ்டயோகங்களை உங்களுக்கு தனாதிபதியாக இருந்து கொண்டிருக்கின்ற சூரியன் 10ஆம் இடத்தில் அமர்ந்து கொண்டு வாரி வழங்குகிறார். கிரகங்களின் பிறப்பிடமாகவும் ராஜகிரகமாகவும் இருக்கக்கூடிய சூரியன் அதிகாரத்தையும் ஆளுமையையும் வாரி வழங்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த கிரகமாக திகழ்கிறார். இப்படிப்பட்ட சூரியன் உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்திற்குள் உச்சம் பெற்று பயணித்துக் கொண்டிருப்பதால் இந்த தருணத்தில் அதிகாரமும் ஆளுமையும் நிறைந்த உயர் பதவிகள் உயர் பொறுப்புகள் உங்களை தேடி வரும் என்பது மட்டுமில்லாமல் சிறப்பு வாய்ந்த நல்லபல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் யோகங்களும் எந்தவிதமான காரிய தாமதங்களும் தடைகளும் சிரமங்களும் சிக்கல்களும் இல்லாமல் இனிதாக நிறைந்து கடகம் ராசிக்காரர்களான நீங்கள் சந்திப்பதற்கான அற்புதமான அருமையான அதிர்ஷ்டங்கள் உங்களை தேடி வரும். கடகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான அபரிவிதமான சங்கடங்கள் சிரமங்கள் என எல்லாவிதமான பிரச்சனைகளையும் நிச்சயமாகவே உங்களுக்கு நீக்கிவிடுகிறார் சூரியன். கோச்சாரத்தில் சூரியன் கடகம் ராசிகாரர்களான உங்களுடைய ராசிக்கு 3, 6, 10, 11 போன்ற இடங்களில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கும்போது சிறப்பு வாய்ந்த நல்லபல அருமையான சந்தர்ப்பங்களையும் யோகங்களையும் வாரி வழங்குவார். அப்படிப்பட்ட இடங்களில் ஒரு இடமாக கருதக்கூடிய மிக முக்கியமான இடமான ராசிக்கு 10ஆம் இடமான ஜீவனஸ்தானத்திற்குள் சூரியன் தற்போது உச்சம் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார்.
எனவே நீங்கள் இந்த தருணத்தில் தொட்டதெல்லாம் துலங்கும். நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பணிகள் அனைத்திலும் வெற்றிமேல் வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். வெகுகாலங்களாக வியாபாரம் மற்றும் தொழில் சார்ந்த பல விஷயங்களை மிகச் சிறப்பாக செயலாக்கம் செய்ய முடியவில்லை என்று நொந்து நூலாய் போய்க் கொண்டிருந்த கடகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு கண்டிப்பாகவே உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடமான வேலை தொழில் ஸ்தானத்திற்குள் உச்சம் பெற்று வலுவாக சஞ்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய சூரியனின் அமைப்பு காரணமாக அவைகள் மிகச் சிறப்பாக பூர்த்தியாகும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இதுவரையில் இருந்து கொண்டிருக்கின்ற நேரடியான மறைமுகமான போட்டிகள் பொறாமைகள் உங்களை விட்டு விலகும். தொழில்துறை வியாபாரத்துறையில் பிரம்மாண்டமான அபரிவிதமான வளர்ச்சிகளையும் வருமானங்களையும் நிறைந்து காணக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த நல்லபல யோகங்களும் அதிர்ஷ்டங்களும் இனிதாக நிறைந்து உங்களை தேடி வருகிறது. மிகப்பெரிய அளவிலான கடினமான சிரமங்கள் சிக்கல்கள் சங்கடங்கள் என்று நினைத்து கொண்டிருந்த பல்வேறு விதங்களான பணிகளை இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் நிச்சயமாகவே அவ்வாறான எல்லா விதமான பிரச்சனைகளையும் நீக்கி நல்லபல முன்னேற்றங்களையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் கடகம் ராசிக்காரர்களான நீங்கள் இனிதாக நிறைந்து சந்திப்பதற்கான அதிர்ஷ்ட யோகங்கள் கிடைக்கிறது. திடீர் திடீரென உருவாகக்கூடிய மாற்றங்கள் என்பது உங்களுடைய எதிர்கால நலன்களை சிறப்பு வாய்ந்ததாக மாற்றிக்கொள்வதற்கான அதிர்ஷ்டங்களை ஏற்படுத்திக் கொடுக்கிறது. அது மட்டுமில்லாமல் உங்களுடைய சிறப்பு வாய்ந்த வாழ்க்கைக்கு அஸ்திவாரம் போடக்கூடிய விதத்தில் நல்லபல சந்தர்ப்பங்களையும் யோகங்களையும் ஏற்படுத்திக் கொடுக்கிறது. இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் கடகம் ராசிக்காரர்களான நீங்கள் இழந்த பல்வேறு விதங்களான விஷயங்களை மீண்டும் பெறுவதோடு மட்டுமில்லாமல் புத்துணர்ச்சி புத்துயிர் பெறக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த நல்லபல முன்னேற்ற வளர்ச்சி வாய்ப்புகளை நோக்கி நகர்வதற்கான அருமையான அற்புதமான நல்ல வாய்ப்புகளும் லோகங்களும் நிச்சயமாகவே இந்த காலகட்டத்தில் கடகம் ராசிக்காரர்களான உங்களை தேடி வருகிறது. இந்த மாதிரியான சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் கடகம் ராசிக்காரர்களான நீங்கள் கை நழுவ விடாமல் சரியாக பயன்படுத்திக் கொண்டால் சிறப்பு வாய்ந்த நல்லபல அபரிவிதமான மாறுதல்கள் கண்டிப்பாகவே உங்களுக்கு நிறைந்து கிடைக்கும். ஜீவனஸ்தானம் கர்மஸ்தானம் வேலை தொழில் ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்தில் சூரியன் உச்சம் பெற்று பலமாக பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடமான சுகஸ்தானத்தை தன்னுடைய பார்வையால் பார்த்து வலுவுள்ளதாக மாற்றி அமைப்பது சிறப்பாகும். இந்த காலகட்டத்தில் சூரியன் கடகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு நன்மைகளை நிறைந்து அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பில் பயணித்துக் கொண்டு உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடமான சுகஸ்தானத்தை பார்ப்பதால் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற சிக்கல்கள் சிரமங்கள் அலைச்சல்கள் மன உளைச்சல்கள் உங்களுடைய சக்திக்கு மீறிய பணிச்சுமைகள் என அனைத்தையும் நீக்கி நல்லபல விஷயங்களை இனிதாக நிறைந்து செய்து முடித்து அவற்றில் காரிய வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பணிகளில் இருந்து கொண்டிருக்கின்ற எல்லா விதமான பிரச்சனைகளையும் உங்களுக்கு நன்மைகளும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்தவைகளாக மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான ஆற்றல்களையும் யோகங்களையும் சூரியன் உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கிறார். உங்களுடைய அம்மா அம்மா வழியில் இருக்கின்ற உறவுகளிடம் இருந்து வந்த சங்கடங்கள் மனஸ்தாபங்கள் கருத்து வேறுபாடுகள் இந்த காலகட்டத்தில் நீங்கும். ஒருவருக்கு ஒருவரை புரிந்து கொள்ளாமல் இருந்து கொண்டிருந்த நிலை மாறி தற்போது சிறப்பு வாய்ந்த நல்லபல வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் ஒற்றுமைகளையும் மன சந்தோஷங்களையும் நிறைந்து பெறக்கூடிய பாதையில் நகரக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த நல்லபல யோகங்களும் அதிர்ஷ்டங்களும் இந்த காலகட்டத்தில் கடகம் ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகின்றது.
இந்த காலகட்டத்தில் புகழ்பெற்றவர்களுடைய சந்திப்பால் உங்களுடைய வாழ்க்கையில் அபரிவிதமான மாறுதல்களை முன்னேற்றங்களை நிறைந்து சந்திப்பதற்கான அற்புதமான அருமையான அதிர்ஷ்டயோகங்கள் உங்களை தேடி வருகிறது. எனவே உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான கடினமான சிரமங்கள் சங்கடங்கள் கஷ்டநஷ்டங்கள் என அனைத்தும் நீங்கும். அது மட்டுமில்லாமல் சிறப்பு வாய்ந்த நல்லபல முன்னேற்றங்களுக்கும் வளர்ச்சி வாய்ப்புகளுக்கும் நல்ல சந்தர்ப்பங்கள் எளிதாக உங்களை தேடி வரும். எனவே இதுவரையில் உங்களுக்கு சிரமங்கள் சிக்கல்கள் என்று நினைத்து கொண்டிருந்த பல பணிகளை இந்த காலகட்டத்தில் கனகச்சிதமாக செம்மையாக செய்து முடித்து வெற்றிமேல் வெற்றிகளை காண்பதற்கான சிறப்பு வாய்ந்த நல்லபல அதிர்ஷ்டங்களை நிச்சயமாகவே சந்திக்கக்கூடிய அதிர்ஷ்டயோகங்கள் கண்டிப்பாகவே உண்டு. இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் கடகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சூரியன் உச்சம் பெற்று கர்மஸ்தானத்திற்குள் பயணித்து தொழிற்ஸ்தானத்தை வலுவுள்ளதாக மாற்றி அமைத்திருக்கக்கூடிய இந்த தருணத்தில் உங்களுக்கு சரிவை சந்தித்துக் கொண்டிருந்த பொருளாதார நிலை உயர்வதற்கான அற்புதமான அருமையான வாய்ப்புகள் கிடைக்கும். உச்சம் பெற்று பலமாக பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சூரியன் உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்தை பார்த்து பலப்படுத்துவதால் பல்வேறு விதங்களான நன்மைகள் நிறைந்து கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் கல்யாணம் உள்ளிட்ட பல்வேறு விதங்களான சுபவிசேஷ நிகழ்வுகளில் நீங்கள் நினைத்த அடுத்த கணமே செய்து முடித்து வெற்றிகளை நிறைந்து காணக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த நல்லபல யோகங்கள் நிச்சயமாகவே உங்களை தேடி வரும். இதுவரையில் உங்களுடைய கடமைகளில் இருந்து கொண்டிருந்த சங்கடங்கள் தொந்தரவுகள் என எல்லா விதமான பிரச்சனைகளும் இந்த காலகட்டத்தில் விலகும். திரைகடல் ஓடியும் திரவியம் தேடு என்று சொல்லக்கூடிய விதத்தில் இந்த காலகட்டத்தில் நீங்கள் கடல் தாண்டி சென்று பணிபுரிவதற்கான நல்லபல அதிர்ஷ்ட யோகங்களும் வாய்ப்புகளும் இனிதாக நிறைந்து உங்களுக்கு கிடைக்கிறது. உங்களுடைய எதிர்பார்ப்புகளின்படி உங்களுடைய வருமான உயர்வுக்கான சந்தர்ப்பங்களும் நிறைந்து கிடைக்கக்கூடிய வசந்த காலம் என்று சொல்லக்கூடிய விதத்தில் அருமையான சிறப்பு வாய்ந்த நல்லபல யோகங்கள் நிச்சயமாகவே கடகம் ராசிக்காரர்களான உங்களை தேடி வருகிறது. இந்த காலகட்டத்தில் கடகம் ராசிக்காரர்களான நீங்கள் பணிபுரிந்து கொண்டிருக்கக்கூடிய இடத்தில் இருந்து கொண்டிருக்கின்ற சிக்கல்களை நன்கு அறிந்து புரிந்து அதற்கு ஏற்றாற்போல் உங்களுடைய செயல்பாடுகளை அமைத்துக் கொள்வதால் மிக பெரிய அளவிலான முன்னேற்றங்களும் வளர்ச்சி வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்தில் தடைகளும் தாமதங்களும் இல்லாமல் உங்களை தேடி வரும். வாடகை கட்டிடத்தில் நடத்தி கொண்டிருந்த உங்களுடைய வியாபாரம் மற்றும் தொழிலை சொந்த கட்டிடத்திற்கு மாற்றக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த நல்லபல முன்னேற்ற யோகங்களையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் நிறைந்து பெற முடியும். அது மட்டுமில்லாமல் மிக பெரிய அளவில் வெற்றிமேல் வெற்றிகளும் உங்களை தேடி வருவதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைந்த உண்டு. குடும்பத்தில் வாழ்க்கை துணைகளுக்கு இடையே இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான கசப்பான நிகழ்வுகள் கருத்து வேறுபாடுகள் நீங்கும். இந்த காலகட்டத்தில் நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவினர்களிடம் இருந்து கொண்டிருக்கின்ற சங்கடங்கள் மனவருத்தங்கள் நீங்கும். நீங்கள் ஆசைப்படக்கூடிய திட்டமிடக்கூடிய காரியங்கள் அனைத்தையும் திறன்பட செய்து முடிக்க முடியும். பல்வேறு விதங்களான காரணங்களுக்காக குடும்பத்தை விட்டு பிரிந்து சென்ற நிலையில் மாற்றங்கள் ஏற்பட்டு உங்களுடைய குடும்பத்துடன் சந்தோஷமாக இந்த காலகட்டத்தை பகிர்ந்து கொள்வதற்கான நல்லபல சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கிறது.
நல்ல புகழ்பெற்ற நிறுவனங்களிலிருந்து நிரந்தரமான வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கான சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்டங்களும் உண்டு. உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற அபரிவிதமான சிரமங்கள் கஷ்டநஷ்டங்கள் என எல்லா விதமான பிரச்சனைகளும் இந்த காலகட்டத்தில் விலகும். அது மட்டுமில்லாமல் சிறப்பு வாய்ந்த நல்லபல வளர்ச்சிகளுக்கும் முன்னேற்றங்களுக்குமான நல்லபல வாய்ப்புகளும் யோகங்களும் நிச்சயமாகவே உங்களுக்கு கிடைக்கிறது. இந்த காலகட்டத்தில் கடகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு எப்பேற்பட்ட சிக்கல்கள் பிரச்சனைகள் நிறைந்த பணிகளாக இருந்தாலும் கூட தைரியத்துடனும் தன்னம்பிக்கையுடனும் துணிச்சலுடனும் நீங்கள் கையில் எடுத்த காரியங்களை வெற்றிகரமாக மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான ஆற்றல்களையும் அதிர்ஷ்டயோகங்களையும் தனாதிபதியாக இருக்கக்கூடிய உச்சம் பெற்ற நிலையில் பலமாக சஞ்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய சூரியன் இனிதாக நிறைந்து உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கிறார். எனவே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பணவரவில் பஞ்சம் இருக்காது. கையில் காசு பணம் இருந்து கொண்டே இருக்கும். பணப்புழக்கங்கள் சரளமாக இருக்கும். உங்களுடைய பொருளாதார நிலை உயரும். இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற குழப்பமான மனநிலை பதட்டம் படபடப்பு தடுமாற்றங்கள் என அனைத்தும் விலகும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் வாடிக்கையாளர்கள் பங்குதாரர்களின் எண்ணிக்கை அதிகரிப்பதோடு அவர்களிடம் இருந்து கொண்டிருக்கின்ற உறவு அபிவிருத்தி அடைவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது. இந்த தருணத்தில் நல்லபல நிகழ்வுகள் குடும்பத்தில் நடைபெறுவதோடு நம்பிக்கைக்கு பாத்திரமான நபர்களுடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு சிறப்பாக சாதகமாக அமையும். இந்த காலகட்டத்தில் உறவுமுறைகளிடம் உறவு பலப்படும். உங்களுடைய குடும்பம் இந்த காலகட்டத்தில் பலம் பெறக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான சிறப்பு வாய்ந்த நல்லபல சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு பன்மடங்கு அதிக அளவிலான சந்தோஷம் பெறக்கூடிய விதத்தில் அமைவதற்கான அதிர்ஷ்டங்கள் நிச்சயமாகவே நிறைந்து கிடைக்கிறது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஆசைப்படக்கூடிய காரியங்களை பூர்த்தி செய்யக்கூடிய விதத்தில் இனிதாக எல்லா விதமான பணிகளையும் நன்கு திட்டமிட்டு செய்து முடிப்பது மட்டுமில்லாமல் வெற்றிகளை காண்பதற்கான அதிர்ஷ்டங்களை உச்சம் பெற்று சஞ்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய சூரியன் உங்களுக்கு வாரி வழங்குகிறார். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற அபரிவிதமான பிரச்சனைகள் உங்களை விட்டு விலகும். என்பது மட்டுமில்லாமல் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்த யோகங்கள் உண்டு. உடல்நல ஆரோக்கியம் அபிவிருத்தி அடையும். இந்த காலகட்டத்தை மகிழ்ச்சிகரமாக மாற்றிக்கொள்ள சூரிய நமஸ்காரம் தினமும் காலையில் செய்யுங்கள்.